உட்காந்து பக்தர்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன். என் பின்னாடி வந்து ஒரு மாதிரி எரிச்சல் வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா எரிச்சல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கை வைக்கிற கொஞ்சமாக ரத்தம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வைக்கும் போது கை ஃபுல்லாக ரத்தம்.
ஓ. ஓ.
எனக்கு இந்த ரத்தத்தை பார்த்தோன்னா தெரிஞ்சிச்சு, ரைட்டு, ஏதோ ஒரு பெரிய துன்பத்தை முருகப்பெருமான் சின்னதாக மாதிரி. ஆனால் இங்கே ஏன் ரத்தம் வருது என்னால் ரியலைஸ் பண்ணவே முடியல.
ம்.
திரும்ப திரும்ப யோசிச்சிருக்கும் போது ஒரு தம்பி சொன்னார், அண்ணா நீங்கள் மாலை போட்டிங்கன்னா அந்த மாலையில் வந்து ஒரு மாதிரி நார் நாராக இருக்கும், அதுதான் அவங்க வந்து கழுத்தை கட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நான் கரெக்டாக அந்நேரம் பார்த்து பாருங்கள், எப்பயுமே பக்தர்களை சந்திக்கும் போது கண்ணாடி போட்டுக்கிறது வழக்கம்.
ஓகே.
நீங்கள் அந்த தேர்ட் ஐ மெடிடேஷனில் அந்த க ஐ கண் கர்மா வந்து கண் மூலியமாக பெரிய அளவுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்ணாடியும் மறந்து விட்டு வந்துட்டேன். நான் பக்தர்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ம்.
இவங்ககிட்ட சொன்னப்போ கண்ணாடி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி என்னோட உதவியார்ட்ட சொல்கிறப்போ அவங்க பாருங்கள் கார் சாவியை வந்து காருக்குள்ளே வச்சு லாக் பண்ணிட்டாங்க. லாக் பண்ணிவிட்டு இவங்க ரொம்ப நேரம் ஆளை காணவே காணோம். எனக்கு ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கு, எங்கேயும் யார்ட்டையும் சொல்லவும் முடியல. பக்கத்தில் எனக்கு பார்த்துட்டு அமைதியாக இருக்கேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட் நம்ம இன்னொரு தம்பி ஒருத்தர் இருந்தார் தேஜன்னு சொல்லி, அவரை கூப்பிட்டு நீங்கள் டிஷ்யூ பேப்பர் எடுத்துருவாங்கன்னு சொல்லி எடுத்து பார்க்கும்போது கரெக்டாக அந்த ரத்தத்தை தொடச்சி எடுத்துட்டு, இன்னும் ரொம்ப தூரம் போனவங்க வரவே இல்லையே, ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த கார் சாவியை லாக் பண்ணுறதுக்கு காரு கீ மாத்திரம் வந்த போல் அவரோட கார் லாக் ஆகி அவர் ரோட்டில் நிற்கிறாரு. அவரோட காரும் லாக் ஆகிடுச்சு, எங்களோட காரும் லாக் ஆகிடுச்சு. அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் தாமதமாகிட்டே இருக்கு. எனக்கு ரைட்டு புரிஞ்சிச்சு, இதோட எதிர்வினை நம்மளுக்கு இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்க. பக்தர்களை பார்த்துட்டே இருக்கும்போது நான் வந்து பெங்களூரில் ஒரு அம்மாவுக்கு வந்து வேல் கொடுத்தேங்கம்மா.
ம்.
அந்த வேல் வந்து கர்நாடகாவில் அவங்க பெரிய முருக சக்தியில் இருக்கிற ஒரு ஆள். நான் அவங்ககிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த மாதிரி முருகர் தான் உங்களுக்கு வேல் கொடுக்க சொன்னார். கரெக்டாக இந்த அம்மா வந்து வந்திருக்காங்கன்றது எனக்கு தெரியவே தெரியாது. நான் இவங்களை வாங்கன்னு சொல்லவே இல்லை.
ம்.
நான் எல்லா முருக பக்தரில் பார்த்துருக்கும் போது இவங்க கரெக்டாக உள்ளே வந்து என் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அம்மா நீங்கள் எப்போ வந்தீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்குறேன். இல்லை சாமி நான் வந்தேன் அப்படின்றப்போ என் பக்கத்தில் வந்து உக்காந்துட்டாங்க. கரெக்டாக உட்காந்தோடனே நான் அந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்து ரத்தத்தை துடைக்கிறது அவங்க பார்க்குறதுக்கு சம கரெக்டாக இருந்தப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் வெளியில் சொல்லிகிட்டு இருக்கேன், அங்கே உள்ள ஜேஎம்எஸ்கே கோபிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவங்க பக்கத்தில் சொல்லியிருக்காங்க.
ஓ. ஓகே. ஓகே.
கரெக்டாக அதை அந்த அம்மா சொல்கிறாங்க. அவங்க உணர்றதுக்கு முன்னாடி நான் உணர்ந்தது என்னென்னா, மேபி இந்த எதிர்வினை வந்து அவங்களோட வினையை மாற்றுறதுக்கு உண்டான சமமான ஒரு விஷயம் ஒன்று, நான் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும், இல்லை கரெக்டாக அந்த செவ்வாய் ஊரில் ரத்தத்தை பார்க்குறேன், சனி ஊரில் அவங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன், அது சம்மந்தம் எல்லா விஷயம் நடக்கும்போது பிரபஞ்சம் அவங்க விதி மாறதுக்கு நம்மளை பெங்களூருக்கே வர வச்சிருக்கு இதை சொல்லிட்டோன்றப்போ அந்த அம்மா என்ன சொன்னாங்க, திருஷ்டி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ நேரம் என் கூடயே உட்காந்து நிகழ்ச்சிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு திருஷ்டி சுற்றி போட்டு அனுப்பி வச்சாங்க.
ம்.
அப்போ அவங்க வந்து நான் உணர்ந்த விஷயத்தை வந்து அவங்ககிட்ட சொல்லிட்டு போனாங்க.